நம் பெற்றோர் நமது வளர்ச்சிக்காக நிறைய தியாகங்களை செய்கிறார்கள். நாம் பதிலுக்கு என்ன செய்தாலும் அவர்களின் தியாகங்களுக்கு ஈடாகாது. இருப்பினும் நாம் செய்யும் சில சிறிய செயல்கள் கூட அவர்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சியையும் பேரானந்தத்தையும் தரும். அந்த வகையில் தன்னை கஷ்டப்பட்டு படிக்க வைத்து ஒரு நல்ல நிலைக்கு உயர்த்திய தனது பெற்றோருக்கு இளைஞர் ஒருவர் செய்த செயல் பலரது பாராட்டுகளையும் குவித்து வருகிறது. இந்தியாவின் ஒரு சிறு கிராமத்தில் பிறந்து வளர்ந்த அமித் காஷ்யப் அவரது பெற்றோரின் அயராத உழைப்பின் பயனாக நன்கு படித்தார். ஐடி துறையில் நிபுணத்துவம் பெற்றார் மற்றும் அமெரிக்காவின் லாஸ் வேகாஸ் மாகாணத்தில் உள்ள ஒரு நிறுவனத்தில் பணியிலும் சேர்ந்துவிட்டார். கிராமத்தை தாண்டாத தனது பெற்றோர் லாஸ் வேகாஸ் நகரின் நவநாகரிக உலகின் அனுபவத்தை தனது பெற்றோரும் பெற வேண்டும் என முடிவு செய்த அமித் காஷ்யப் சர்ப்ரைஸாக அவர்களை லாஸ் வேகாஸ் மாகாணத்திற்கு அழைத்துச் சென்றார். மகன் எங்கோ அழைத்து போகிறான் என சாதாரணமாக நினைத்து போன அமித்தின் பெற்றோர் லாஸ் வேகாஸ் நகரின் நவீனங்களை கண்டு பிரமித்து போயினர். லாஸ் வேகாஸின் இரவு வாழ்க்கை, வண்ணமயமான தெரு விளக்குகள், காசினோக்கள், நவநாகரிக மனிதர்கள் ஆகியவற்றை அமித்தின் பெற்றோர் வியப்புடன் பார்ப்பதை வீடியோவில் காண முடிகிறது. அமித் காஷ்யப் தனது பதிவில், எனது பெற்றோர் எங்கள் சொந்த ஊரை கூட தாண்டியதில்லை, ஆனால் மிகப்பெரிய கனவு காண துணிந்த ஒரு மகனை வளர்த்தார்கள். இன்று நான் எனது பெற்றோரை லாஸ் வேகாஸுக்கு அழைத்து வந்து அவர்களின் தியாகங்கள் எதை உருவாக்கியுள்ளது என்பதை காட்டினேன் என்று பதிவிட்டுள்ளார். பெற்றோரின் தியாகங்களை மறந்துவிடும் இன்றைய தலைமுறை இளைஞர்களுக்கு மத்தியில் அமித் காஷ்யப் தன்னை உயர்த்திய பெற்றோரை கௌரவித்து அழகு பார்ப்பதை இணைய பயனர்கள் பலரும் பாராட்டி வருகின்றனர்.